வணக்கம். குறள் நூற்றி இருபத்தி ஐந்து, அதிகாரம் அடக்கமுடைமை. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பொருள்: பணி உடைமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லதுதான் செய்யும். அவரிலும் செல்வம் உடையவர்களாக இருக்கிறாங்க இல்லைங்களா, அவர்களுக்கு பணி உடைமை அப்படிங்கிறது மிக மிக அவசியம். ஏன்னா இப்ப கூட சமீபத்துல ஒரு நிகழ்வு நடந்துச்சு. தான் கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுக்காக மத்தவங்களுக்கு கொடுக்கறத பிச்சை போடுற மாதிரி கொடுக்க கூடாது. அவங்க கிட்டையும் பணி உடைமை அப்படிங்கிற கருத்தோட ரொம்ப பணிவா நடந்து போய் கொடுக்கணும். அதுதான் செல்வர்கள். ரொம்ப ரொம்ப பணக்காரங்களா இருந்தாலுமே பணி உடைமை அப்படிங்கிறது மிக மிக அவசியம் என்று திருவள்ளுவர் என்னைக்கோ சொல்லிட்டு போயிருக்காரு. உங்களுக்கு காசு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தானாதரம் பண்ணாம ஒருத்தவங்களுக்காச்சும் ரொம்ப பணி உடைமையா போயிட்டு ரொம்ப பண்பா போய் செய்யுங்க. உங்களது பிள்ளைகளுடன் தினமும் பத்து நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.